காசிக்கு போனால் நாம் காலையில் எழுந்து கங்கை நதியில் நீராடணும். பிறகு நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக நாங்கள் அங்கிருந்து கிளம்பி காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போனோம். காசி விஸ்வநாதரை தரிசனம் செஞ்சுட்டு பக்கத்தில் காசி விசாலாட்சி அம்மனையும் தரிசனம் செஞ்சோம். பிறகு அப்படியே அன்னபூரணி கோவிலுக்கு போய் தரிசனம் செஞ்சோம். மதியம் சாப்பிட்டு விட்டு நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் ரெஸ்ட் எடுத்தோம். மாலையில் நாங்கள் கிளம்பி காலபைரவர் கோவிலுக்கு போனோம். காலபைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். காலபைரவர் தரிசனம் முடிச்சிட்டு நேராக மாலை கங்கா ஆரத்தி பார்க்க படகுத்துறைக்கு போனோம். படகுத்துறைக்கு போகும் வழியில் குழந்தைகளுக்கு விதவிதமான மணி மாலைகள், வளையல்கள், தோடு வகைகள் சாலையோரம் விற்கப்படுகிறது. அவற்றை நாம் மிக குறைந்த விலைக்கு வாங்கலாம். புதுவிதமான ஹேண்ட்பேக்குகளும் கிடைக்கிறது. நாங்கள் காசிக்கு சென்ற சமயம் கூட்டம் மிக அதிகமாக இருந்தது. ரூபாய் 200 கொடுத்தா போட் மூலமாக நதியில் மீண்டும் ஒரு ரவுண்டு 64 கட்டங்கள் சுற்றி பார்த்துவிட்டு கங்கா ஆரத்தியையும் மிக அருகாமையில் பார்க்க முடிகிறது. காசியில் நடக்கும் கங்கா ஆரத்தி மிகவும் பிரசித்தி பெற்றது. நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை காசிக்கு போய் கங்கா ஆரத்தியை பார்த்துட்டு வாங்க. காசியில் ஸ்வீட்டும் லஸ்ஸியும் மிகவும் சுவையாக இருக்கிறது.